என்னுடைய கடவுள் பற்றிய புரிதல். அதனால் எனக்கு ஒரு விஷயம் சொல்லலாம், இதனால் எனக்கு மாற்றம் ஏற்பட்டதுன்னா இதனால் மட்டும்தான் எனக்கு மாற்றம் ஏற்பட்டது. ஒன்று. ரெண்டாவது, இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்கேன், எனக்கு எங்களுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நாம் என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, ஒரு ஜோசிக்காரன் சொல்லுவார், 5 அமாவாசைக்கு இங்கே போ, 3 பௌர்ணமிக்கு போ, 21 விளக்கு போடணும்னு. அதை நம்ம ஃபாலோ பண்ணுறோம், அது முடியவே முடியாது. அதனால் என்னால் ஒரு விஷயத்தை உறுதியாக சொல்ல முடியும், உங்களுக்கு அது போல் ஒரு எண்ணம் ஏற்படணும், எண்ணத்தில் மாற்றம் வரணும் அப்படின்னு சொன்னால், ஒன்று, நீங்கள் நம்முடைய பிறவி கடன் பாக்கி இருக்கும் இல்லையா, திருப்பந்துருத்தி போங்க, ஒரு மாற்றம் வரும். அந்த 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 எண்ண அலைகளில் மாற்றம் வரும். என்ன மாற்றம் வரும்னா எண்ண அலைகளில் மாற்றம் வரும். அது ஒரு வியப்புக்குரிய ஒரு பயங்கரமான கோவில். நான் ரொம்ப ஷார்ட்லேயே நான் வந்து அதை ஒட்டிய இன்னொரு கோவிலையும் அது பக்கத்தை நான் சொல்ல போகிறேன். நான் ஒரு ரீசன், ஒரு சின்ன இது கிராஸ் செக் பண்ணாமல் இருக்கனால அதை நான் சொல்லாமல் இருக்கேன், அதை நான் சொல்லுவேன் நான். ஒன்று. ரெண்டாவது வந்து ஐயப்பன் வழிபாடு தூக்கி கொண்டாடப்படும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், மதுரை மீனாட்சியை தூக்கி கொண்டாடப்படும் சொல்லிட்டேன். இன்றைக்கி கூட நான் சொல்கிறேன், கார்த்திகை சோமவாரத்துக்கு இன்றைக்கி திங்கட்கிழமை மதியானம் 2:45 அபிஷேகம் உண்டு. 108 அபிஷேகம் வந்து தாயாருக்கும், 1008 சிவனுக்கு உண்டு. உங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் தான் போய் பாருங்கள். அடுத்த அட்லீஸ்ட் வந்து அடுத்த மாதமாவது அடுத்த வாரமாவது போய் பாருங்கள். அதே போல் ஆண்டாள் வந்து மேபி அவள் ஸ்ரீரங்கம் வந்ததுனால அங்கே ஒரு சிலையாக மட்டும் இருக்கலாம், அங்கே அவள் இல்லைன்றது என்னுடைய கருத்து. எனக்கு என்னவோ அவள் இன்டெரக்டாக மெசேஜ் சொன்னா, நீங்கள் வராத, நான் சோத்துக்கு கஷ்டப்பட்டேன். அந்த கலைஞர் இறந்து அடுத்த நாள் அடக்கம் ஆகிற நாள் வந்து எங்கேயுமே ஹோட்டல் கிடையாது. அந்த அன்றைக்கி பட்ட கஷ்டம் இல்லையா சாப்பாடுக்கு, ரொம்ப திணறிட்டேன். அதுக்கப்புறம் 6 மணிக்கு 6:30க்கு தான் வந்து அந்த ப்ரெட்டு சாப்பிட்டேன். ஏர்போர்ட்டில் வந்து ப்ரெட்டு சாப்பிட்டேன். ரொம்ப சங்கடப்பட்டேன் அன்றைக்கி, அது ரொம்ப அவமானப்படுத்தப்பட்டேன். அதுக்கப்புறம் நான் அந்த கோயிலுக்கு நான் போகல, போகிறதுக்கான வாய்ப்புகளும் இல்லைன்ற மாதிரி நானே முடிவெடுத்துட்டேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பழனி நம்பர் 1, நீங்கள் எல்லாருமே திருப்பந்துருத்தி, நம்பர் 2 வந்து பழனி, நம்பர் 3 மீனாட்சி, நம்பர் 4 வந்து ஐயப்பன். இந்த 4 விஷயங்கள் வந்து நம்மளுடைய ஒரு வாழ்க்கையில் சுற்றுவட்ட பாதையில் இந்த நாளத்தை கிராஸ் பண்ணாமல் நம்ம லைஃப் முடியாது. பழனின்னு சொல்லும்போது திருச்செந்தூர் is yet another temple. ரெண்டு ஒரு காயினுக்கு ரெண்டு பக்கம் மாதிரி, இந்த பக்கம் பழனி, இந்த பக்கம் திருச்செந்தூர். திருச்செந்தூர்னு சொல்கிறோன்னே திருப்பதியோட கனெக்ட் ஆகிடுவீங்க. ஸோ இதுதான் உங்களுடைய ஜியாகிரஃபி, உங்களுடைய ரோட் மேப், சாரி, உங்களுடைய ஆன்மீக ரோட் மேப். அப்படின்னும்போது பெருமாள் வந்துடுறாரு. பெருமாள் வந்துட்டாருன்னா திருச்செந்தூர் வந்துடுறாரு, திருச்செந்தூர் வந்துட்டா பழனி வந்துடுவார், பழனினாலே ஆண்டாள் வந்துடுறா, ஆண்டாள்னாலே வந்து மீனாட்சி வந்துடுவாள். இவங்களோட உபரி கோயில் வந்து கோமதியம்மன், சங்கர் கோயில் இருக்கக்கூடிய கோமதியம்மன். இது மூன்றுமே கிழக்கு பார்த்த கோயில். கிட்டத்தட்ட மூணுமே ஒரே அளவு தான் இருக்கும் ஹைட் பார்த்தீங்கன்னா.